சம்பந்தமான எந்த வசீஃபாவும் இது வரைக்கும் நம்ம போட்டதில்லை. நிறைய பெண்கள் அவங்க ஹக்கில் இருந்தும் கணவர் வந்து வேற ஒரு பெண்ணுடைய அன்புல இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட என்ன செய்ய முடியல, அவங்களோட பேச முடியல. நம்மளோட எவ்வளவுதான் ஹக்கான விஷயத்த சொன்னாலும் கணவருடைய மனசு மாற மாட்டேங்குது, வேற ஆதரவு இல்லை, கணவர் நிச்சயமாக நம்ம மேல அன்பாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல நிற கடுமையான பல விஷயங்களை நம்ம கேட்கும் பொழுது இதிலிருந்து நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த வீடியோ போடப்படுது. வேற எந்த நோக்கத்துக்காக வேண்டியும் இல்லை, இது யாருக்காக வேண்டியும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லிடுறோம் தங்களுக்கு. இது வந்து உண்மையாலுமே கணவர் வந்து அன்பாக இல்லை, கணவர் அதிகமாக வெறுக்கிறாங்க, பேசுறது இல்லை, என்ன உயிரோடு இருக்கிறோமா இல்லையானே தெரியாத அளவுக்கு கணவர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேருடைய விஷயங்களை கேட்டு தான் நம்ம இந்த வீடியோ தங்களுக்கு கொடுக்குறோம். ஆஹ் கொஞ்சம் கூட வீட்டுக்கான செலவினங்கள் செய்யறதில்ல, கொஞ்சம் கூட வீட்டினுடைய ஹக்கை நிறைவேற்றுறதில்ல, இந்த பெண்மணியால ஒண்ணுமே செய்ய முடியல, சொன்னாலும் கேட்கறதில்ல, வர்றதில்ல, பேசுறதில்ல, தூரமா இருக்கிறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை கேட்டு அவர்களுக்கான வசீஃபா தான். கணவர் அன்பா இருக்கிறாங்க, அவங்க ஹக்கோடு இருக்கிறாங்க, நல்லபடியா நடந்து கொள்றாங்க, உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த வசீஃபா தங்களுக்கு தேவையில்லாதது. நம்ம மேல அன்பாகி மாமியாரோட விட்டு பிரிக்கணும், நாத்தனாரை விட்டு பிரிக்கணும், அவங்களுடைய அண்ணன் தம்பிகள்கிட்ட இருந்து பிரிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நோக்கத்தோடு இந்த வசீஃபா செய்யப்பட்டா எக்காரணத்தை கொண்டு இந்த வசீஃபா உங்களுக்கு பயன் தராது, மாறாக கோபத்தை தான் அதிகப்படுத்தும். எனவே கணவர் உண்மையாலுமே உங்களுடைய ஹக்கை நிறைவேற்றாத போது இந்த வசீஃபாவை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நூறுக்கு நூறு சதவீதம் இன்ஷா அல்லாஹ் மாற்றம் ஏற்படும். ஹசரத் தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசீஃபாவை நமக்கு சொல்லித் தர்றாங்க. பதினோரு மிளகு எடுத்துக்கொள்ளுங்க. மிளகு பதினோரு மிளகை ஒரு பிளேட்ல வச்சுக்குங்க. தாங்க ஓத வேண்டியது என்னங்கிறத சொல்லிடுறேன். யா லத்தீஃபு யாவதூது, யா லத்தீஃபு யாவதூது, இதனை ஆயிரத்தி நூறு முறை ஓத வேண்டும். ஓதக்கூடிய ஒரு முறை இருக்கு. முன்னாடி பதினோரு முறை செலவாத்து ஒதுக்கிங்க. இப்ப பதினோரு தடவை செலவாத்து ஓதி இருக்கிறீங்க. பதினோரு மிளகு உங்க முன்னாடி இருக்கு. இந்த பதினோரு மிளகுல முதல் மிளகை எடுங்க. எடுத்து அதுல நூறு முறை யா லத்தீஃபு யாவதூது என்பதை நூறு முறை ஓதி ஊதணும். ஒவ்வொரு முறை ஊத முடிஞ்சா ஒவ்வொரு முறை ஊதிக்கொள்ளுங்க. இல்ல நூறு முறை ஓதிட்டு அதுக்கப்புறமா அதுல ஊதுறீங்களா, அந்த மாதிரி தாராளமா செய்து கொள்ளுங்க. நூறு முறை ஓதி விட்டு அந்த மிளகை தனியா வச்சிருங்க. அடுத்த மிளகை எடுங்க. யா லத்தீஃபு யாவதூது நூறு முறை ஓதுறீங்க, அதுல ஊதுறீங்க. ஒவ்வொரு முறையும் ஊதுவது சிறந்தது. யா லத்தீஃபு யாவதூது, யா லத்தீஃபு யாவதூது, இந்த மாதிரி ஊதுறது சிறந்தது. இல்ல உங்களுக்கு சிரமமா இருக்குன்னா யா லத்தீஃபு யாவதூதுங்கிறத நூறு முறை ஓதுறீங்க. அந்த மிளகு உங்க கையில இருக்கணும், உங்க முன்னாடி இருக்கணும். எல்லா மிளகோடையும் சேர்த்து வைக்காதீங்க. தனிப்பட்ட இந்த மிளகுக்கு பக்கத்துல வச்சு ஓதுங்க, ஊதிருங்க, தனியா வச்சிருங்க. இதே போன்று பதினோரு மிளகு. அப்ப எத்தனை கணக்காச்சு? ஆயிரத்தி நூறு முறை கணக்கு வந்துடும். ஆயிரத்தி நூறு முறை ஓதின பிறகு தாங்க மீதமுள்ள பதினோரு செலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க.
முன்னாடி பின்னாடி பதினோரு செலவாத், நடுவுல பதினோரு மிளகுல ஆயிரத்தி நூறு முறை யா லத்தீஃபு யா வதூது ஓதுறீங்க. ஓதி இந்த மிளகை வச்சுட்டு அதை நெருப்புல அதை நீங்க போட்டுருங்க. நெருப்புல போட்டுருங்க. இல்ல நெருப்பை பத்த வைக்க முடியாது அப்படின்னு சொன்னா அந்த மிளகு கருகும் அளவிற்கு நல்லபடியாக அதை என்ன செஞ்சிருங்க, சூடான பாத்திரத்துல அதை நல்லா வணக்கிருங்க. இப்ப அந்த ஓதும் பொழுது உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னு நான் சொல்லிடுறேன். யார் உங்கள் மீது அன்பு செலுத்தவில்லையோ, உங்களுடைய கணவர் அன்பு செலுத்தாம இருக்கிறாங்க, அவங்களுடைய சிந்தனையிலேயே தான் ஓதணும் முதலாவது. இரண்டாவதாக தனிமையில உட்கார்ந்து ஓதுங்க. எக்காரணத்தை கொண்டு பக்கத்துல ஆளுகளோட இதை உட்கார்ந்து ஓதாதீங்க. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தாங்கள் இதை செய்து கொள்ளலாம். இதுக்கு நேரங்கிறது கிடையாது. எனவே எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். தனிமையில் தாங்கள் இதை செய்யுங்கள். முழு கவனத்தோட செய்யணும். எக்காரணத்தை கொண்டும் பேசக்கூடாது. இப்ப இப்ப ஆயிரத்தி நூறு முறை ஓதக்கூடிய நடுவுல பேச வேண்டிய சூழல் ஏற்படுது, திருப்பி ஆரம்பத்திலிருந்து தாங்க வரணும். திருப்பி ஆரம்பத்திலிருந்து ஓதணும். ஆயிரத்தி நூறு முறை ஓதி முடிக்கும் வரை தாங்கள் பேசவே கூடாது. பேசாம ஓதணும். மேலும் அவருடைய சிந்தனையோட ஓதணும். அந்த சிந்தனையில அவர் உங்களுடைய பேச்சை கேட்பது போலவும் உங்கள் மீது அவர் அன்பாகுவது போலவும் தாங்கள் நினைத்தவாறே ஓதணும். இந்த அடிப்படையில ஓதுறீங்க. நல்லபடியா அதை என்ன செஞ்சிடறீங்க, அதை முடிஞ்சா நெருப்புல போட்டுருங்க. இல்ல நெருப்புல போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை, நெருப்பு எங்க எரிய வைக்கிறதுன்னு தெரியல, நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறோம், அல்லது வந்து ஒரு லைன் வீட்டுல குடியிருக்கிறீங்க, அல்லது மக்கள் அடர்த்தியா வாழக்கூடிய இடம், அல்லது வீட்டுல நெருப்பு எரிஞ்சா என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அப்ப தாங்க நல்லா அதிலிருந்து வந்து அந்த காரம் வெளியாகும் அளவிற்கு அதை நல்லபடியா வணக்கிருங்க. நல்ல அதை ஃபுல்லாகவே வறுபடணும். அப்படி தொடர்ந்து தாங்கள் இதை நாற்பது நாட்கள் செய்து வாருங்கள். இதுக்கு நடுவுல அல்லாட்ட துவாவும் செஞ்சிருங்க. ஆயிரத்தி நூறு முறை ஓதுறீங்க, ஓதிட்டு அல்லாட்ட துவா செஞ்சிருங்க. யா அல்லாஹ், என்னுடைய கணவர் என் மீது அன்பாக வேண்டும், அவருடைய அன்பு என் எனக்கு இல்லாம இருக்குது, என் மீது அன்பாகணும், என்னுடைய பேச்சை கேட்கணும் அப்படின்னு தாங்க துவா செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமா அதை வணக்கிருங்க. நாற்பது நாட்கள் இடைவிடாமல் இதை தாங்கள் செய்து வாருங்கள். இதுக்கு இது வந்து யா லத்தீஃபு யா வதூதுங்கிறது அல்லாஹுவினுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாலிருந்து இருக்கிறனால இதற்கு சுத்தம்ங்கிறது அவசியம் இல்லை. சுத்தமான காலங்களில் தான் ஓதணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தொழுகை இல்லாத நாட்களையும் தாங்கள் இதை தொடர்ந்து செய்யலாம். நாற்பது நாட்கள் இடைவிடாமல் தாங்கள் செய்து பாருங்கள். கணவர் உங்களுடைய பேச்சை கேட்பார், உங்கள் மீது அன்பாகுவார். நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை அவர் கேட்பாரு. இதை நல்ல முறையில் தாங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை நம்ம கொண்டு வர்றதுக்கு காரணம், நிறைய மக்கள் மிகப்பெரிய சிரமத்துல இருக்கிறாங்க. அதனால அவங்க வரைக்கும் போகணும் அப்படிங்கிறனாலதான் இந்த வீடியோ தங்கள் வரைக்கும் கொண்டு வர்றோம். இதை எக்காரணத்தை கொண்டும் தாங்கள் தங்களுடைய தவறான தேவைகளுக்காக வேண்டி பயன்படுத்திடாதீங்க. ஒரு சதவீதம் கூட தங்களுக்காக வேண்டியது பயன்படாது. யாருக்கு தேவை இருக்கோ இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் இது பயன்படும். ஹஸ்ரத் தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அமல் இது. தாங்கள் இதை செய்து கொள்ளுங்கள்.